திருச்செந்தூர் கடலில் தென்பட்ட பழங்கால அதிசயம். தமிழ் வரலாற்றை வெளிக்கொண்டு வந்த கடல் அரிப்பு. ஆச்சரியத்திலும் அதிர்ச்சியிலும் உறைந்து போன திருச்செந்தூர் பக்தர்கள். முருகனோட அறுபடை வீடுகள்ல இரண்டாம் வீடான திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு நாள்தோறுமா ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருவாங்க. அப்படி வரவங்க முருகன் கோவிலுக்கு முன்பு இருக்கிற கடற்கரையில நீராட செல்வது வழக்கம். இந்த நிலையில தான் இப்ப கொஞ்ச நாட்களாகவே இந்த கடற்கரை கடல் அரிப்புனால பாதிக்கப்பட்டுட்டு வருது. இந்த கடல்ல கடல் அரிப்பு ஏற்பட்டு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போறதுனால அந்த கடல்ல இருந்து கல் தூண்கள் தென்பட்டிருக்குது. மூன்று கற்களாலான தூண்கள் கிடைக்கப்பட்டதாகவும் பூ வடிவிலான கற்சிற்பம் ஒண்ணு கிடைச்சதாகவும் சொல்லப்படுது. பழங்காலத்துல இங்க நிறைய விதமான கோவில்கள் இருந்ததாகவும் அது நாளடைவுல மண்ணோட புதஞ்சு இப்போ ஏற்பட்டுட்டு வர கடல் அரிப்புனால வெளியில தெரிய வருது. இந்த கடல் சீற்றத்தினால பழங்கால கோவில் அடையாளங்கள் வெளியில வருவதை பார்த்து பக்தர்கள் ஆச்சரியத்திலையும் அதிர்ச்சியிலையும் உறைந்து போயிருக்காங்க.